தென்னிந்திய சினிமாவில் தன்னுடைய தனித்துவமான நடிப்பாளர் ரசிகர்கள் மத்தியில் தனி இடம் பிடிச்சவங்க தான் நடிகை சாவித்ரி. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து சினிமாவிற்கு வந்து குறுகிய காலத்திலேயே கதாநாயகியாக உயர்ந்து முன்னணி நட்சத்திர நடிகையாக பெயர் பெற்றாங்க. எவ்வளவு வேகமாக உயர்ந்தாங்களோ அவ்வளவு வேகமாக வீழ்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு சோக கதையாக முடிஞ்சிருச்சு. சாவித்ரியினுடைய வாழ்க்கை சினிமா துறையில் உள்ள பலருக்கும் ஒரு பாடமாக இருக்கிறதா கூறப்படுது. சாவித்ரி ஜெமினி கணேசனை காதலிச்சாங்க. அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிட்டு அப்படின்னு தெரிஞ்சுமே கூட அவருக்கு இரண்டாவது மனைவியாக ஆனாங்க. சாவித்ரி தன்னுடைய தந்தையை பிளாக்மெயில் செஞ்சதாக ஜெமினி கணேசனின் மகள் கமலா செல்வராஜ் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க நிறைய விஷயங்களை மனம் திறந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாவித்ரி ஒரு நாள் கொற்ற மழையில் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ அவங்க கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு அவளுக்கு தாலி கட்டி எங்கள் அப்பா ஒரு அந்தஸ்தை கொடுத்தாரு. அவளுக்கு தமிழே பேச தெரியாது. அவளுக்கு கையெடுத்து போட கற்றுக் கொடுத்து கார் ஓட்ட சொல்லி கொடுத்து கௌரவமாக வாழ வச்சாரு எங்கள் அப்பா. ஆனால் அவள் கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுமே அப்பாவை காதலிச்சு அவரை பிளாக்மெயில் பண்ணி 15 வருஷமாக எங்கள் வீட்டுக்கே அவரை வரவிடலை. எங்கள் குடும்பத்தையே கலைச்சவ நாசம் பண்ணவ சாவித்ரி அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் ரொம்பவே காரசாரமாக பேசியிருக்காங்க கமலா செல்வராஜ். தொடர்ந்து பேசின அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய தந்தையுடன் நடித்த எல்லா ஹீரோயின்களுமே அவரை காதலிச்சாங்க. இது போக ஏராளமான பெண்களும் அவரை காதலிச்சிருக்காங்க. அதற்காக எல்லாருக்குமே அவர் வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அவர் இறுதி வரைக்கும் என்னுடைய அம்மாவை மட்டுமே தான் காதலிச்சாரு. அவங்க மேலே உள்ள பாசத்தில் துளி அளவும் குறையலை. குழந்தை ரோட்டில் விளையாடிட்டு அம்மா கிட்ட வர்றது போல தான் எங்கள் அப்பாவும். அவரும் ஒரு குழந்தை மாதிரி தான். அவரை போல சிறந்த தந்தை யாருமே கிடையாது. குழந்தைங்களை நல்லா வளர்த்துருக்காரு. சாவித்ரியின் குழந்தைகளையும் அவர் நல்லாவே வளர்த்துருக்காரு. சாவித்ரி தெலுங்குல பிரபலமானவங்க. அவங்க வாழ்க்கையை குடியால சீரழிஞ்சதை ஏற்றுக்க முடியாமல் அனைத்து பழியையுமே எங்கள் அப்பா மேலே போட்டுட்டாங்க. யாருக்குமே உண்மை தெரியாது. மகாநடி படம் வந்தப்போ கூட என்னுடைய அப்பாவை கொலகாரன் அப்படின்னு குறிப்பிட்டு போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. என்னுடைய தந்தையை திருமணம் செஞ்சுக்கிட்ட பின்னரும் கூட சாவித்திரிக்கு வேற ஒருத்தர் கூட தொடர்பு இருந்திருக்கு. இப்படி பல தவறுகளை செஞ்சதுக்கு தான் அவங்களுக்கு இறுதியாக அப்படி ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரி பற்றி பல விஷயங்களை கமலா செல்வராஜ் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க.